கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது வாட்ஸ் இருக்கிற இந்த கட்டிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். அதே ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே நம்மள்ட்ட லெவன் கேஜிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே இது பார்த்தீங்கன்னா செவன் கேஜி, இது வாட்ஸ் ஜாஸ்தி.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஓ ஃபைன்.
ப்ரோ, நம்மளோட ஷாப் நேம், லொகேஷன் எங்கீங்க ப்ரோ?
Coimbatore Ukkadam N N tools நம்ம ஷாப் நேமு. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வித Power tools எல்லாமே இருக்குது. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பது வாட்ஸ் இருக்கிற இந்த கட்டிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். அதே இதில் அஞ்சு இன்ச்சு பிளேடு போடக்கூடிய இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு வாட்ஸ் உள்ளது வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே டூ ஆப்ஷன் ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, இதுக்கெல்லாம் வாரண்டிலாம் இருக்குங்களா ப்ரோ?
அதே ஒன் இயர் வாரண்டி இருக்கு நம்மள்ட்ட.
ஒன் இயர் வாரண்டி இருக்கு. ஓகே.
அதே இதில் மூணு ஆப்ஷன் வரக்கூடிய இந்த ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். வுட்டு, மார்பிள், கிரைனட் எல்லாமே கட் பண்ணக்கூடிய இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே இது ரிவர்ஸ் ஃபார்வர்டு இல்லாமல் நார்மல் ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே இதில் வந்துட்டு ரிவர்ஸ் ஃபார்வர்டு ஹேமரிங் ஆப்ஷன் இருக்கிற இந்த ட்ரில்லிங் மிஷின் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே இது பார்த்தீங்கன்னா டுவெல் வாட்ஸ் வரக்கூடிய இந்த பேட்டரி ட்ரில்லிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரி வித் ஒன் சார்ஜரோட ஃபுல் கிட்டோட வெறும் ஆயிரத்தி நூறுரூவா. அதே இதில் டுவெல் வாட்ஸ் பார்த்து டுவெண்ட்டி ஒன் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேமரிங் ஆப்ஷன், ஸ்க்ரூ ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் வரக்கூடிய இந்த மிஷின் வித் கிட்டோட வந்துட்டு வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட லெவன் கேஜிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே இது பார்த்தீங்கன்னா செவன் கேஜி, இது வாட்ஸ் ஜாஸ்தி உள்ள இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே இதில் பெருசு வேணா டுவெண்ட்டி ஃபோர் கேஜி இருக்கு. இது வந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ்ல வெறும் பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா போல்ட் ரிமூவ் பண்ற மிஷின் இது அவைலபிள் இருக்கு. பெயிண்ட் மிக்சர் இருக்கு. பெயிண்ட் மிக்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கிரைண்டரும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. அது போக பார்த்தீங்கன்னா குரூ கட்டிங் மிஷின் இருக்கு நம்மள்ட்ட. இது மூணாயிரத்தி அறுநூறு வாட்ஸ் இருக்கக்கூடிய இந்த மிஷின் நல்லா ஹெவியா இருக்கும். என்ன செயின்ஸா இருக்கு, இருபத்தி ரெண்டு இன்ச்சு வரக்கூடிய இந்த செயின்ஸா இருக்குது. வெல்டிங் மிஷின் இருக்குது. ஹேமர் ட்ரில் நிறைய வெரைட்டியில இருக்குது. அது போக ட்ரில் மிஷின் வித் கிட்டோட இருக்குது. அஞ்சு கிலோ பிரேக்கர் இருக்குது. இன்னும் செயின்ஸா பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. மார்பிள் கட்டரும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வேகம் வித் ப்ளோயர் இருக்குது. வால் சாண்டர் இருக்குது.